கம்பு மாவு கோ கம்பு மாவு ப்ளஸ் கோதுமை என்ன ஸ்பைசி ரொட்டி செய்ய போகிறேன். காரசாரமாக இருக்கும். இது வந்து இதை நம்ம செஞ்சு வச்சு ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு கொண்டு போனாலும் கெடாது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஒரு கப்பு கம்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு, ஜீரகத்தூள் கால் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், இது பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு போட்டு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி எண்ணெயை போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊறின பிறகு நம்ம வந்து பூரிக்கட்டையில் வந்து தேய்ச்சி தவாவில் போட்டு வ ச சுட்டு எடுத்தால் அருமையான கம்பு கோதுமை மாவு ரொட்டி ரெடி. எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ த ஒரு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அப்புறம் வந்து இது தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். லூஸாக பிசையக்கூடாது, நல்லா பூரி மாவு பிசைகிற மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிட்டு நம்ம சுட்டு எடுத்தால் சூப்பரான ஸ்பைசி ரொட்டி ரெடி. மாவை எடுத்து ரொட்டியாக தேய்ச்சி இப்போ வந்து தவாவில் போட்டிருக்கேன். இதில் மேலே எள் தேவையான அளவு இதில் போட்டு இப்படி சுட வேண்டியதுதான். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே சாப்பிட்லாம், ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம். இது சைட் டிஷ்ஷு இது கறி, முட்டை எல்லாத்தையும் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கோதுமை மாவும் கம்பு மாவும் கலந்து ரொட்டி செட்டு ஸ்பைசி ரொட்டி செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கம்பு மாவு கோதுமை எள்ளு ரொட்டி இது செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ட்ராவலிங்கில் நம்ம கொண்டு போனாலும் கெடாது, நல்லாயிருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு விருப்பமான உணவு, ஹெல்த்தியான உணவு, பெரியவங்களும் நல்லா சாப்பிட்டா இது சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி ஒரு சில சமயம் ஹார்டாக போயிடும். இந்த மாதிரி இதில் வந்து ஹார்டாக போகாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வெறுமனே இதை சாப்பிட்லாம், இல்லாட்டி ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி நம்ம கிரேவி ஏதாவது செஞ்சு அதை தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி வெரைட்டியாக கோ கோதுமை மாவு கம்பு மாவில் செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.